மனைவியை வேண்டாம் என்று தள்ளி வைத்தவர் தானம்மா மகனை மார்போடு வாரி அணைத்திருக்கிறார் மார்தட்டி என் மாதாவுக்கு துரோகம் இழைத்து விட்டீர்களே என்று நியாயம் கேட்க தெரியாவிட்டால் கள்ளம் கபடில்லாத அந்த பிஞ்சு முகம் கொடியவர்களையும் மாற்றிவிடும் என் வார்த்தை என்ன வெற்றி உன்மகனுக்கு தானம்மா அழட்டும் அம்மா அழட்டும் அந்த அழுகுறல் தானம்மா கலங்காத கல்மனத்தையும் கரைக்கப் போகிறது

தான் ஆயாவா ஆமா உன் பேர் என்னமா பேரு ஆயா ஆயா சரி உன் பேரை கேக்குறேன் உன் பேரு ஆயா ஆமாங்க பேரு ஆயா தானா ரொம்ப நல்லா இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி நீ எங்கம்மா வேலை பார்த்த அதாங்க இரும்பு கடை ஏகாம்பரம் முதலியார் வட்டி கடை வெங்கடநாத் முதலியார் கரி கடை காதர் பாட்டி நான் உன்னை கேட்கலடா அத கேக்குறேன் அம்மா ওই சர்வீஸ் பத்தி நீ சொல்லு

கேள் <gabas>

என்று உன்னிடத்தில் தன் வாழ்வை பறி விட்டு தன் மகனோடும் வாட்டுக் கொட்டையை பாடவந்த நீ அதிகாரத்தோடு மாளிகை என்ன நீ மீனாட்சி அண்ணன பார்த்தாயா எவ்வளவு கொடுமை என்று எதிரில் என் தங்கை இருந்தும் நான் தானுன் அண்ணன் என்று உறவு சொல்ல முடியாத பரிதாப நிலை இந்த நிலைக்கு நீதானே காரணம் உன் சாவில் தானே தங்கையின் வாழ்வு இருக்கிறது உன் செயலில் அப்படி விளக்கிற எத்தனைமை ஏமை கேளில்லை யார் குடி கட்டாலும் சரி யார் குடும்பம் அழிந்தாலும் சரி கையில் பணம் இருக்கும் வரை அன்பு காட்டி ஆசிர்வார்த்தை காட்டி படம்பரிக்கும் மகத்தான கலையை கத்த நீயா நியாயத்தைப் பற்றி பேசுகிறாய் தாலும் பெரிய நான் போதும் உன் தங்கி மேலுள்ள பார்த்த உணர்ச்சினா என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று பேசாதே என்னை பார்த்தாளாக நினைக்காமல் என்னையும் உன் தங்கையாக நினைத்து கொண்டு நியாயத்திற்று உன்னை பெற்ற மண்ணும் உன்னை ஈன்ற பெண்ணிலமும் உன் பேச்சை கேட்டு தலை குனியத்தானம் ஆசையும் காதலித்தேன் என்று அவரோடு வாழ்கிறேன் என்று எங்கேயோ பேச வேண்டிய பேச்சம் மஞ்சளும் ஆங்கல்யமும் உன் வழிதான் சரி என்றால் நம் பண்பு நிலைக்குமா நாடு உருப்படுமா என்னதான் சீரும் சிறப்புடனும் நீ வாழ்ந்தாலும் நீதானவர் மனைவி என்று ஊரார் மத்தியில் உரிமையோடு சொல்லிக் கொள்ள முடியுமா இல்லை உனக்கு பிறக்கும் சந்ததியாவது உன் செயல் கண்டு மகிழ்ச்சி அடையுமா குடிசையில் வாழ்ந்தாலும் குலமான வாழ்வது பெண்ணுக்கு பெருமை பிறருக்காகவே வாழ்ந்து சீரழிந்த குடும்பம் எங்கள் குடும்பம் இரண்டு தங்கைகளோடு பிறந்தேன் என் இளைய தங்கை கமலத்தை இவ்வூர் வளையல் கடையில் சின்னஞ்சிறு வயதிலேயே உயிரோடு படிகொடுத்தேன் இன்று எங்கள் வம்சம் தழைக்க எஞ்சி இருப்பது மீராட்சி உறுத்திதான் அவள் வாழ்வுபட்டு போகாமல் பூத்து தயது பசுமை நிறைந்திருக்க வேண்டும் என்றுதான் அம்மா என் சுகுதுக்கங்களை எல்லாம் கூட மறந்து என் தங்கையை சுற்றி நிழலாக உயிராக உறவென்று சொல்ல முடியாமல் ஒட்டிக்கொண்டிருக்கிறேன் நீ யாராக இருந்தாலும் சரி நீயும் ஒரு பெண் உன் அதில் எங்கேயாவது பெண்மை கலந்திருக்கும் என்ற நம்பிக்கை உன்னை காட்டுறேன் என் தங்கையை வாழவது சகோதரி என் தங்கையை வாழவிடமா என் தங்கையை வாழவிடு தங்கையை நான் வைக்கிறேன் உன் தங்கியின் நான் வாழ வைக்கிறேன் இது சத்தியம் பெரிய இது சத்தியம்